என்ன கஷ்டம் இல்ல சமயம் எனக்கு பணம்ல இல்ல என்ன என்ன உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் அப்போ மனசு திகிரி படுத்திக்கிறேன் சரி முந்தோ முன்னு முன்ன பிரச்சனையா இல்லை மற்றவங்களால எனக்கு என்ன பேசுறது இல்லை இவ்வளோ கூட்டத்தில் எனக்கு பதட்டமாக இருக்குது பெரியவங்கள எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க நான் வந்து அவங்க சாபம் இல்லை என்ன குழந்தைய நீ ஒதுக்கி வச்சிட்டாங்க வாழ முடியும் ஒன்னாலும் வாழ முடியாது நீ ஆம்பளை தானே நீ சம்பாதிச்சு நீ வாழ வேண்டித்தானே இன்னொருத்தருன்னா உன்ன போய் ஒதுக்குறது ஒரு குழந்தையாக இருந்தால் சுயமா வாழ முடியாதுன்னா உனக்கு எப்படி முப்பது வயசு இருக்கும் நீ வாழ வேண்டித்தான் நீ பத்தவன் தேவையில்ல வளர்த்தவன் தேவை இல்ல போட நான் வாழ்ந்துக்கணும் வாழ வேண்டியதானே யாருக்கு நீ துரோகம் பண்ணலன்னு நீ எப்படி சொல்ற நீயா சொல்லக்கூடாது இன்னொருத்தர் உன்ன இவர் யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாருங்க ரொம்ப தர்ம தான கத்தாங்கன்னு நீ நீயா சொல்லிக்க நீனா அர்த்தம் எந்த பெ பள்ளிக்குதான் செய்யும் பெத்தவங்க மனம் நீ நடக்கணும் அவங்களே ஒதுக்கி வைக்கிறாங்க அவங்க ஒதுக்க மாட்டாங்க நீ சரியில்லைன்னாதான் ஒதுக்குவாங்க ஒரு தாய் தவப்ப வந்து அவன் அம்பது வயசு ஆனா கூட பிள்ளைங்களே விடமாட்டான் தாய் தப்ப அவன் தான் தாய் தவப்ப அப்படி அப்படிப்பட்ட பிள்ளைங்கள தாய் தப்பன் வானான்னு சொல்கிறான்னா இந்த பிள்ளைங்களினுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு அர்த்தம் நம்ம சம்பாதிச்சு கொடுக்கும்போது அவங்க ஒத்துக்கு நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்க சரி இன்னும் ரெண்டு மூணு புள்ள இருக்காங்க இப்போ அவங்களும் தான் பெருசாக கொண்டாடுறாங்க அதான் ஒழுங்கா இருக்கிறாங்க அவங்கள கொண்டாடுறாங்க நீ ஒழுங்கா இல்ல உன்னை கொண்டாடல இவ்வளோதான் வித்தியாசம் அது போன ஜென்மத்து பாவம் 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 ஊர்பட்ட பாவம் பண்ணியிருப்ப அதனாலே பாவஸ்தைப்படுறேன் போய் உட்காருப்போம் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் குழப்பம் தேடி சென்னைக்கு வந்திருந்தேன் அங்கே வரும்போது ஒரு தொழிற்சாலையில் பணியாற்றும் போது என்னுடைய வலது கையை விபத்தில் மிஷினில் துண்டிக்கப்பட்டது அதனால் நான் மிகவும் பாதிப்பு அடைந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா நான் எதுக்காக தினால் வணங்கினேன் அப்படி கடவுள் இருந்தால் என் கையை இழந்திருப்பேனா அப்படின்னு என்று என் மனம் வேதனைப்பட்டு கடவுளை வணங்காமல் பதினைந்து வருடங்களாக நான் ஒரு போக்கிரியாகவே தெரிந்து வந்தேன் கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்திருந்தேன் ஆனால் மனைவி மக்கள் எல்லாரும் எனக்கு அமைந்தாலும் நல்ல விதமாக இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட இந்த கொரோனா இடைப்பட்ட காலத்தில் நான் உங்களுடைய யூடியூப் அந்த பார்க்கும் போது அப்போது உன் துன்பத்திற்கு காரணம் நீயே நீயே கரும வினையை நீயே விதித்தது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நெத்தியில் ஆணி அடித்தது பொட்டு என்று அப்படியே சுதாரித்து கொண்டு என்னது இப்படி இருக்குது இதனால வரலையும் அப்பா மேலே போட்டோம் அம்மா மேலே போட்டோம் ஊர் மேலே பழைய போட்டோம் அண்ணன்மை மேலே போட்டோம் இப்போ காரணம் நீயே தான் துன்பத்திற்கு கருமவனையே காரணம் அப்படின்னு சொல்லும்போது என் மனம் துடிச்சு அந்த நேரத்தில் அப்படினு கேட்டால் நான் யார் என்று என்னை தேட எனக்கு அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை உங்களுடைய பாதை தேவை என்று நான் உங்களை நாடி இரண்டு உதேசமாகி செய்து கொண்டிருக்கேன் வாங்கியிருக்கிற உபதேசத்தை சரியான முறையில் செய்திங்கள்னா மனிதன் ஒவ்வொரு பணி பாவம் பண்ணாத மனிதனே உலகத்தில் பிறக்கவே இல்லை ஏன்னா பாவம் பண்ணாதவனுக்கு பிறப்பு இல்லை ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ அறிஞ்சு பாவம் பண்ணியிருப்பான் அறியாமல் பாவம் பண்ணியிருப்பான் அவனுக்கு தான் பிறப்புங்க அந்த பாவம்ன்றனே இல்லாதவனுக்கு இங்கே பிறப்பே கிடையாது அப்போ நம்ம இருக்கிறோம் எதுவோ பாவம் பண்ணியிருக்கிறோம் அந்த பாவத்தினுடைய விளைவை எதில் அழிக்க முடியும் வழி எது அதை அழிக்கிறதுக்கு எனக்கு பிறப்பு வேணாம் நான் பிறந்து என்ன சாதித்தேன் அந்த உலகத்தில் அதனால் எனக்கு பிறப்பு வேணாம் அப்படின்ற நினைவை உண்டாக்கிக்கணும் அப்போ இது ரெண்டுல இந்த எதிலால் இந்த பாவத்தை அழிக்க முடியும் எது வழி எந்த உலகத்தில் நம்ம பாவம்னு சம்பாதிச்சோமோ எந்த உலகத்தில் நம்ம பாவத்தை பண்ணமோ அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை பண்ணி தீத்துடணும் அப்படின்னா ரெண்டு வழி தான் ஒன்று தர்மம் இன்னொன்று யோகம் இந்த ரெண்டு வழியில் மட்டும்தான் மனிதனுடைய பாவத்தை அழிக்க முடியும் வேறு எந்த விதத்தாலையும் அழிக்க முடியாது அந்த அதுக்காக தான் இந்த பாடமே கொடுக்குறோம் ஏன்னா ஒரு வெள்ளம் வந்ததுன்னா ஒரு பொருள் வந்ததுன்னா அட்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும் ஒரு காற்று வந்ததுன்னா அது அச்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும் ஆனால் நெருப்பு வந்ததுன்னா என்ன பண்ணும் இருக்கிறத எதையுமே இல்லாத ஆக்கிட்டு போயிடும் அந்த நெருப்ப கொல்துற பாடத்தை தான் உங்களுக்கு கொடுத்துனுக்குறேன் நான் அந்த நெருப்ப கொல்தண்ணா நீங்க செய்த பாவ புண்ணியங்கள் அதுல அழிஞ்சிடும் அந்த பாடத்துல எனக்கு உண்மையை உணர்ந்த ஆரவாரம் இருந்தது அப்போ அந்த மாதிரியான நிலைக்கு அத போயிடும் இப்போ எல்லாரும் என்ன கேக்குறீங்க நான் ஏன் பிறந்தேன் கடவுள் இருக்கிறாரா இல்லையா இப்ப நான் கூட தான் கேட்டுக்கான இருக்கிறேன் எனக்கு விடையே பதில கிடைக்கல ஒன்றும் கடவுள் இருக்கிறாரா இல்லையா தெரியல ஏன் இப்படி உட்கார்ந்து நல்லா இருக்க நாய் கத்துற மாதிரி கத்தி நிக்கணும் அப்படின்னு நான் சொன்னுக்கிறேன் அதனால இதெல்லாம் அறியாமையில வர கேள்விகள் கடவுளை கும்பிட்டேன் எப்ப கடவுள கும்பட்டுங்கயோ ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க யாராவது யாராவது கடவுளை கும்பிட்டேன் கடவுளை கும்பிட்டேன் கடவுளை கும்பிட்டேன்னு ஆயிரம் பேர் பேசுறீங்க ஆனா யாராவது கடவுளை கும்பிட்டது உண்டா கடவுள் எப்படி தெரிஞ்சது உண்டா தெரியாம எப்படி கும்பிட்டீங்க சிலைகளை தானே கும்பிட்டீங்க அது பேசுச்சா உங்களாண்ட அது தேவை அது எப்ப வரைக்கும் தேவை இளமை பருவத்துல கடவுள் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் நம்மளை காப்பாத்துது அப்படின்னு அறிவுரை சொல்றதுக்கு அதுங்களுக்கு தேவை இப்போ ஒரு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறான் ஒரு பையன் அவனுக்கு கடல்ல கப்பல் போதுன்னு காட்டணும் எப்படி காட்டுவான் எப்படி சொல்லுவான் ஒரு அட்டையில் கடல்ல வரைஞ்சிட்டு அதுல ஒரு கப்பலை பாரு இப்படி போதணும் எம்பிபிஎஸ் பார்த்தா போதும் காது அடிக்க மாட்டான் காது அந்த மாதிரி இளமையில் பக்திக்கு அவசியம் பக்தி இல்லாத ஞானம் கிடையாது இருந்ததுனால விரக்தி அதிகமாயி ஆனால் அந்த பக்திய முறையோட இது இல்லையே இது இல்லையே இது இல்லையே பெரியவங்க ஏதோ வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு தேடி தேடி வந்து முடிக்கிறது தான் யோகம் எல்லாரும் உன் மனசை நீ அடைக்க முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க அடைக்கவே முடியாது இது எல்லாம் சும்மா தெரியாது பேசினுக்கிற விஷயம் நீனாத்து ஒரு சாமியார் கிட்ட நீ என்னத்து கோயிலுக்கு போனேன் உன் மனசை நீ அடைக்க தேடாதா இன்னொருத்தர் திருநாத்துக்கு தெரியாது இப்போ உங்கள் அப்பா உட்காந்துங்கிறாரு உனக்கு சிகரெட் பிடிக்கிற இருக்குது உங்கள் அப்பா ஒரு வயசான ஒரு உட்காந்துங்கிறாரு அவர் சிகரெட் பிடிச்சின்னு உட்காந்து மரியாதை இல்லை அப்போ உன்னை விட உயர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னும் போது உனக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கிது அப்போ உன்னை விட உயர்ந்தவங்க சொல்கிறாங்கன்னும் போது இதில் உண்மை போய் தேர்ந்தெடுத்து மனசு எடுத்துக்குது ஆனால் நீ தனித்து இருக்கும்போது அந்த விளக்கம் கிடைக்கல உனக்கு அதனால இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி விளக்கங்கள் கிடைக்கும் கிடைக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும் தெளிவு கிடைக்கும் அந்த தெளிவு தான் உங்க பயணத்துக்கு முடிவாக இருக்கும் அதை விட்டு போட்டு சும்மா கண்டதை போட்டு கொழைப்பக்கூடாது அதுக்கப்புறம் நான் வந்து கையை எழுந்தாலும் மன வலிமையில ரொம்ப வலிமையிறதனால எல்லா பாதையிலையும் நீச்சு வந்தேன் ஆனால் இந்த தான் உணர்ந்தேன் இந்த பாதை தான் நமக்கு உண்மையான பாதை என்ன அதனால கடவுள் வழிபாட்டில் வந்து உண்மை மட்டும்தான் தான் இருக்கணும் பொய் பொருட்டு ஏமாத்தல் கோல்மால் இதெல்லாம் இருக்கக்கூடாது ஏன்னா மனிதன் ஒவ்வொரு மனிதனும் பாவத்தை பண்ணான்னு சொன்னேன்ல இல்ல ஆனா அந்த பாவத்தை அழிக்கிற இடம் எங்க எத்தும் அழிக்கிறது கடவுளாண்ட தான் அழிக்கணும் ஆனா கடவுளாண்டே போய் பாவம்னா அதை எங்க எத்தும் அழிக்கிறது அழிக்கவே முடியாது ஜென்மத்துக்கு வரும் அது உணராத காசுக்கும் பணத்துக்கும் பாவத்தை பண்ணி தெரிஞ்சா நீ சரியா இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் தெய்வ வழிபாடுன்றது ஏமாத்தத்துக்குன்னு கூட சத்தியத்துக்குன்னு இருக்கணும் அதுதான் தெய்வ வழிபாடு அப்போ காசு பணத்துக்கோ தெய்வ வழிபாடு இருந்ததுன்னா அர்த்தம் உலகத்துல போயிட்டான் அவன் மட்டும் அவன் சமூகமே போயிடும் அவன் ஒண்டியோட போகாது அவன் சமூகமே போவோம் உன்னால முடிஞ்சா ஒருத்தனை மாத்திடு திருத்து முடியலையா விட்டுட்டு போய்கினேரு ஆனா நான் திருத்த ஊரையே கெட்டுன்னு அது தவறான வழியா போயிடும் அது உன் வம்சத்துக்கே சேர்ந்துடும் அந்த பாவம் இதெல்லாம் சிந்திச்சு நடவோம் எதுக்கு கடவுளை எது கும்பிடணும் கடவுள் இல்லைன்ற ஒன்றும் உயிரோட வாழ்ந்துன்னுக்குறான் கடவுள் இருக்குதுன்ற ஒன்றும் செத்து போறான் குறிப்பிட்ட காலம் வந்த ஒன்று இல்லை ஆமாம் சாமி இது மனுஷனுடைய இயல்பு ஆனால் கடவுளை பற்றி தெரியாத மிருகங்கள் வாழ்ந்துன்னு இருக்குது உலகத்தில் அது எத்த கும்பிட்டு எந்த கடவுள் போய் காப்பாற்று தத்த இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் சும்மா நம்ம ஏதோ போனோம் கடவுள் வழியில் போனோங்கன்றது இல்லை நானூறு வருஷம் வாழது ஆமாம் ஆமாம் அது எந்த கடவுளை கும்பிட்டுட்டு வாழ்ந்துன்னுக்குது அப்போ கடவுள் எதுன்றது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும் இது புரியாததான் கோயில் கோயிலாக சுத்தி போட்டு நான் ஊர் பட்ட கடவுளை கும்பிட்டங்க அப்படின்றது டூரிஸ்ட் மாதிரி மனிதனுக்கு கடவுள் என்றது உலகத்தில் உள்ள ஜீவராசிக்கு ஆகாரம் தான் கடவுள் ஆகாரம்னு ஒண்ணு இல்லைன்னா எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்ற முடியாது ஒரு புல்லு வளர்னா கூட தண்ணி வேணும் புல்லுக்கு ஆகாரம் தண்ணி தான் இல்லையா காட்டில் வாழ்கிற மிருகத்துக்கு இன்னொரு மிருகத்தை சாப்பிடணும் அது நான் கடவுளை கொடுப்பாரு உட்கா எனக்குமா அதே மாதிரி மனுஷன் சாப்பிடாம ரெண்டு பேரை ரெண்டு ரூம்ல போட்டு கூட்டிட்டு கடவுள் காப்பாற்ற வரங்கன்னு சோ சோறு போட சும்மா பறவை இல்லை நான் கடவுளே கிடையாதுங்க சாப்பாடு தாங்க கடவுள்னு ஒத்தனை கூடு பத்து நாள் வந்தா கடவுள் இருக்குதுன்னு செத்து போயிருப்பான் அப்போ உயிரினத்தை இந்த குழந்தை தாய் தப்பனுக்கு ஒரு குழந்த பிறகுது கடவுள் தெரியுமா அதுக்கு நான் பேசுறது என்னமா நாத்திக்க மாறி இருக்கும் நாத்திக இல்ல சிந்திச்சு ஒரு குழந்தை தப்பனுக்கு அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு வரைக்கும் கடவுளே தெரியல ஆனா வாழுது எப்படி வாழுது பிறந்த உடனே தாய்ப்பால் கேக்குது அதுக்கப்புறமா ஒரு பிஸ்கட் கேக்குது அதுக்கப்புறம் ஒரு இட்லி கேக்குது அதுக்கப்புறம் ஒரு சாதம் கேக்குது இதையெல்லாம் கொடுத்தாதான் அது வளரும் கடவுள் வந்து காப்பாத்துவாருன்னு போட்டு வச்சுன்னு காப்பாற்ற மாட்டார் அப்போ கடவுள் உனக்கு ஆகாரத்தில் தான் இருக்கிறான் கடவுள் உங்க தான் வலிமை சாமி எனக்கு அதை நினைச்சு அந்த ஆகாரத்திலிருந்து தான் அந்த உலகத்தை இயக்கிக்கிறான் இதை உணராத ஏமாத்தி நினைக்கிறான் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில் தன்னை அறிந்து தனக்கு கிடைக்கின்றான் தன்னை அறிந்தவனுக்கு அதை தான் அறியா அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானு தானே தன்னை அர்ச்சிக்கணும் அதான் கடவுள் வழிபாடு ஊரெல்லாம் போய் சுற்றி நான் அர்ச்சனை பண்றது கடவுள் வழிபாடு இல்லை தான் திருமூலர் சொல்றாரு உனக்கு கடவுள் யாருடா உலகத்துல குரு தாண்டா கடவுள் கடவுளுடைய உருவத்தில் தாண்டா குரு வந்துக்கிறான் எந்த குருவை நீ கடவுளா ஏத்துக்குறியோ அந்த அந்த மனசு தாண்டா கடவுளை காட்டிட்டோம் வாழ்க்கையில் தான் அதை திருமூலர் இரநூறு பாடல்ல சொல்றாரு அது மாதிரி அந்த நம்பிக்கை குரு காட்டினாரு போனோம் ஒரு அம்மா ராமகிருஷ்ண பரமாம்சர் ரொம்ப அழகா சொல்லுவாங்க சொல்லுவார் ஒரு சாமியார் சாமியாருக்கு டெய்லி பால் எடுத்துன்னு போகணும் ஒரு ஊர்லேருந்து இடையில ஆறு அந்த ஆற்றை கடந்து போய் பால் கொடுக்கணும் அப்போ டெய்லி இந்தம்மா போய் பால் கொடுக்குறாங்க சாமியார் உட்காந்துங்கிறாரு ஆற்றுல தண்ணி போகுது இந்தம்மா ஆற்றுல இறங்கி போய் பால் கொடுத்தாங்க அவர் சாமியார் கேட்குறாரு எப்படிம்மா வந்தேன்னா ஆற்றுல வந்தங்க தண்ணி போது நான் மேலேயே வந்துட்டேன் அப்படின்றாங்க அதேபடி மேலேயே வந்திருக்க முடியும் ஆத்துல போனா முடிவு விடுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வந்தார் சரி நானும் வந்துட்டு அந்த அம்மா திரும்பி வரும்போது தண்ணி மேலேயே நடந்து வந்தாங்க சாமியார் காலை வச்சாரு உள்ளே போட்டாரு சாமியார் செத்து போட்டாரு தண்ணி மேலே நடக்கலாம்னு சொன்ன சாமியார் செத்து போயிட்டாரு தண்ணி மேலே நடக்கலாம்னு கேட்ட பொம்பளை நடந்து போயிடுச்சு தண்ணி மேல காரணம் என்ன மன நம்பிக்கை குரு சொன்னாரு அது உண்மையா இருக்கும்ன்ற நம்பிக்கை அவருக்கு இதெல்லாம் பொய்யாச்சு நினைக்கும் போது இந்த நம்பிக்கையை தான் மனுஷனை வாழ வச்சு நம்பிக்கை சாமி இன்னும் ஒரு சிறு சந்தேகம் சாமி இந்த ஒரு கையில் குடும்பத்தைப்படி ஒரு கையில் ஆன்மீகத்தை படி அப்படின்னு சொல்லிங்க என் மனைவி என் கேட்டால் கேட்டா எனக்கே கூட யோசிக்கல நீங்க ஒரு கை தானே வச்சிருக்கிறீங்க இரு கையால் நீங்கள் எப்படி குடும்பத்தையும் கடவுளையும் எப்படி பிடிக்க போறீங்க அப்படின்னு ஒரு கை இருக்குதுன்னு உங்களுக்கு எது சொல்லிச்சு மன மனம் சொல்லி மனம் தானே சொல்லி சொல்லி அந்த மனம் ரெண்டு கை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ ஒரு கையில ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும் எடுக்க முடியும் இன்னொரு கையில ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும் ஆனால் ஒரு கை இல்லாதவன் என்ன பண்ணுவான் ரெண்டு கையிலே ரெண்டாயிரத்தையும் எடுப்பான்

வேலை நீ எப்படி எப்பவுமே தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்றேன் ஒரு பெரிய பணக்காரங்கிறான் என் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பணக்காரங்கிறான் அவனுக்கு நாலு இருக்குது ரெண்டு ஏரோப்ளைனு இருக்குது எனக்கு ஊடு மழை பெஞ்சா ஒழுவுது குடிச்ச ஆனால் நான் பேசுறதெல்லாம் வரவும் போகிறவங்கட்டெல்லாம் அந்த பணக்காரனை பத்தியே பேசிக்கிறேன் அவருக்கு நாலு கப்பல் இருக்குதுங்க ரெண்டு ஏரோப்ளேன் இருக்குதுங்க அவர் கோடி கணக்கில் பணம் வச்சுக்கிறேன் நான் என்ன வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது மழை பெஞ்சா உழுவுது என் ஓடும் படுக்க இடம் இல்லை இந்த பழா போன மனம் இருக்குது அது உலகத்து மேலேயே கண்ணாகுதை தவிர தான் என்ன செய்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது அவரு சித்தர்லாம் ஜீவ ஜீவசமாதினா நான் எப்படி சமாதி அடைக்குதுன்னு நீ தேடணுமே தவிர அவர் ஏங்க அறிஞ்சாருன்னு கேட்கும் பொழுதுக்கு எப்படி கேள்வி இது அறியாம இல்லையா அது நீ அடையிறதுக்கு எப்படி அடையணும் ஒருத்தன் பணக்காரன் ஆனால் நான் எப்படி பணக்காரன் ஆகணும் அதுக்கு வழி தேடு பணக்காரனை பற்றி பேசிட்டின்னு நீ இன்னும் பிச்சைக்காரனை போடுவிய ஆ அது சரி என்னம்மா கேட்குறீங்க எல்லா பெரிய ஆயிரம் ஆயிரம்காக மண்டபம் இருக்குல்ல ஆ அர்த்தம் உன் உடம்புல இருக்குது அது அதனால அங்கே அடையாளமாக வச்சுக்குது அது ரொம்ப நாள் அந்த சந்தேகம் அதான்பா உன் உடம்புல இருக்குது அந்த எல்லாமே கோயில் அதுதான் சொன்னா ஊன் உடல் ஒரு கோயில் உள்ளம் ஒரு ஆலையும் கல்லை புனல் நீக்கி கருத்தோடு இருப்பவருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேண்ணா வாயே வாசப்படி தலையே கோபுரம்னா கோவிலுங்க கட்டிக்கித அதனுடைய பேட்டனே மனுஷன் தான் மனுஷனை வச்சுதான் பேட்டன் பண்ணி இருக்குதுங்க அதனால அந்த மா உன் உடம்புல என்னாக்குதோ அங்கே தான் அதுதான் அங்கே செய்து வச்சுக்குது நீ என்ன பண்ணுற அந்த சபதியை கூப்பிட்டு கேட்கணும் தே ஆயிரம் கால் வச்சு ஐநூறு கால் வச்சா என்ன ஏன்னு போய் கேளு என்கிட்ட வந்து கடவுளை பற்றி சொல்கிற விஷயத்தில் போய் ஆயிரம் கால் மண்டபம் என்னத்துக்கு அந்த கோயில் என்னத்தை கட்டினான்னா நான் என்ன சொல்கிறது உனக்கு பயங்கரமான அறியாமையில் இருக்கிற பொழுது தேனி உன்னை உன்னை பற்றி தெரிஞ்சிக்கணுன்னே விரும்பலை நீ உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு விரும்பலை உலகம் இருக்க நீ இருக்க மாட்டேன் ஞாபகம் வச்சுக்கோ வாசின்றது வேறு மூச்சுன்றது வேறு ஆன்மான்றது வேறு இப்படி வேற வேறவா இருக்குது எல்லாமே நான் எத்த உடனே வாசி யோகம் கொடுக்குறேன்னா வாசினா இன்னும் அர்த்தம் வள்ளலார் அழகாக சொல்கிறார் வாசி வாசி என்று பேசுகின்றார் வாசி என்ன பேசக்கின்றார்னு ஒரு மனிதனுக்கு வாசி ஆனால் அவன் போனோம் அப்போது அது ஒரு போனம் பார்த்துக்கணும் இது ஒரு போனம் இருந்துக்கணும் எதுக்கு எத்த சொல்லும் எப்படி சொல்லிக் கொடுக்குறது சொல்ல அப்போ சொல்லாத எப்படி வாசி உபதேசம் கொடுக்க முடியும் இருபது வருஷமா பண்ணி அதான் நாற்பது வருஷமா பண்ணுங்க இது எப்படி ஏதாவது ஒரு வழி இருக்கு இப்போ நான் மூச்சுன்னு கரேன் மூச்சோட இருக்கிறேன் நீங்கள் மூச்சோடு இருக்கிறீங்க உபதேசம் வாங்குறீங்க இப்படி இப்படி பண்ணணும் இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் நான் போன மாதிரி பார்த்துன்னு உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறது வாசின்றது போனோம் அதனால் இதெல்லாம் ஏமாத்த மூச்சையை வாசின்னு சொல்லி கொடுத்துனுக்கு அது ஏடா குடமாக சொல்லுங்க முதல் முதல் அவர் அடுத்து பார்த்து உங்களை தான் ரெண்டாவது பார்க்க வேறு யாரையும் போய் வேணாம் இல்ல இல்லை யா உலகத்தில் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அது அவங்கவுங்க மனசை பொட்டுக்குது இல்லையா நான் சொல்றது என்னன்னா யாராக இருந்தாலும் சரி இந்த வாசி யோகம்ன்றது கொடுக்க முடியாத விஷயம் வாசி யோகம்ன்றது மனிதன் மூச்சு வந்து வாசியாக மாறணும் மூச்சு யோகம் செய்யுதுக்குன்னு இருந்து இந்த மூச்சி க வாசினா கீழே ஏக்கமே இல்லை கழுத்து கழுத்துக்கிழ ஏக்கம் தான் வாசி கழுத்து கழுத்துக்கிழ ஏக்கம்தான் மூச்சி அப்போது ஏக்கம் இல்லாததை நான் எப்படி பேசுவேன் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது வாசிவாக்குங்க ஐம்பதாயிரம் தாங்க நான் கொடுத்துட்டு போய் உட்காந்துட்டு வரான் அவர் அவர் காசு வாங்கலை இப்போ நிறைய ஓட்டல்களில் தான் வாசி ஓகேமே நடக்குது அதனால கடவுள் வழிபாட்டை இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது மூச்சு பயிற்சி கொடுக்காம ஓத்துணும் குழந்தை இல்லாமல் மனுஷன் வர முடியாது பெரிய மனுஷன் ஒரு குழந்தை இல்லாத பெரிய மனுஷன் வர முடியுமா ஒற்றேன் வாசின்றது பெரிய மனுஷன் மாதிரி மூச்சுன்றது குழந்தை மாதிரி அந்த குழந்தை வளர்ந்தா தான் அது வாசியாக மாறும் பெரிய மனுஷனாக மாறும் அது மாதிரி மூச்சு யோகம் கொடுக்கணும் இந்த வாசி யோகம் கொடுக்குறேன்னு நிறைய இடத்துல நடக்குது அது எப்படி கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியலங்க நமக்கு அதை எனக்கு ஏத்தெல்லாம் தெரியாது ஏன்னா மா வாசி யோகம் செஞ்சால் தான் நான் எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு அதெல்லாம் தெரியாது ஆரம்பத்தில் நாலு மணி நேரம் உட்காருவாங்க உட்காந்து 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 அப்படியே ஏற்றுட்டேன் குரு மத்தியிலேருந்து உச்சம் உச்சந்தலுக்கு வந்துச்சு அவ்வளோதான் அப்படியே பண்ணின்னு போங்க ஏன் இதை கெடுக்குறீங்க என்ன ரொம்ப தொல்லை கொடுக்குது அதுக்கு மாற்று வழி என்ன மாற்று வழியே தேவை கிடையாது தொல்லை கொடுக்கறதுக்கு தானே அந்த வழிக்கு போனீங்க கடவுள் வழிபாடு சாதாரண மனுஷன் வாழ்க்கை ஒரு விதம் கடவுள் வாழ்க்கை ஒரு விதம் மனுஷ வாழ்வுலேருந்து மாறுபடுறது தான் கடவுள் வாழ்வு கடவுள் வாழ்வில் போகும்போது பொய் பொருட்டு ஏமாத்தல் இதெல்லாம் உலக விஷயம் இதெல்லாம் மறந்து கடவுள் விஷயத்தை தேடுறது கடவுள் விஷயத்தை தேடும்போது மனம் மாறும் மனத்துக்குள்ளே இருக்கிற செயல் மாறும் எண்ணங்கள் மாறும் நடவடிக்கை மாறும் இதெல்லாம் மாறுறதுக்கு தான் கடவுள் வழிக்கு வரும் ஆனால் அது மாறுபடும் போது எனக்கு இது வாணாங்க எனக்கு தொந்தரவாக இருக்குதுங்கன்னா எதுக்கு அதுக்கு போனீங்க பாடம் பண்ணாதுங்க சரியா போயிடும் நாலு இடத்துல நினைக்காம இருந்தீங்கன்னா நாலு அப்படியே குறைஞ்ச இறங்கிடும் அதுதான் தானாவே இறங்கிடும் நீங்க அதை நினைக்காதுங்க ஊர் வேலை ஊரு விஷயத்துக்கு ஊட்டு விஷயத்த மட்டும் பாருங்க கடவுள் விஷயத்துக்கிட்ட இறங்கிடும் இறங்கி போச்சுன்னா அந்த ஒவ்வொரு இருக்காது அதனால அந்த மாதிரி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்த நாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தநாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி ஸ்தலம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு இருந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று பொல்லாத பொல்லாத போற்றி பாடு நீயும் ானேமாயும் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதில் உள்ள காயம் எல்லாம் மாறும்